தயாரிக்கிற விலைக்கு நிலம்பூர் தேக்கு ஃபர்னிச்சர்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க.
கட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவியாக இருக்குங்க. இது வந்து சூரியன் உதிக்கிற மாதிரிங்க. இது மயூகம்னு சொல்லிட்டு ஒரு மாடல்.
மயூகம்
இது வந்து ஆஃப் ரவுண்டு சக்கர் மாதிரி இருக்குங்க. எல்லாமே carving design, carving design.
carving design கொடுத்துட்ருக்கீங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சுக்கு மூணு தேக்குங்க.
தேக்கு.
நிலாம்பூர் தேக்கில் பண்ண மர பீரோ. இது வரைக்கும் மரக்கட்டில், மெத்த, தலகணி இது மூணுமே சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பதுங்க. சார் இது பார்த்தீங்கன்னா ரிலாக்ஸ் ராக்கிங் சேருங்க. கம்ப்ளீட்டாக தேக்கு மரத்தாலான ஊஞ்சல், சைக்கிள் கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா டீ பாய். ஒரு மேட்ரஸ் வாங்கிட்டீங்கன்னா இன்னொரு மேட்ரஸ் வந்து ஃப்ரீ. சார் இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஐகான் ஃபர்னிச்சரில் தமிழ்நாட்டில் யாருக்கு இது வரைக்கும் மரக்கட்டில், மெத்த, தலகணி இது மூணுமே சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பதுங்க. அதே மூணு அடி வந்து பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பதுங்க. அதுலேயே நாலு அடி எடுத்துட்டிங்கன்னா பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பதுங்க. அஞ்சு அடி எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பதுங்க. ஆறு அடி எடுத்துட்டிங்கன்னா பதினெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பதுங்க.
ஸோ அதுக்கு மேலே சைஸில் கட்டிலே இல்லை.
கிடையாதுங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஆஃபர், எல்லாமே மரக்கட்டில், மெத்த ரெண்டுமே சேர்த்து தான் இதை சொல்கிறேங்க, தனித்தனியாக கிடையாதுங்க.
அதுதான் ஆ சொல்கிறேங்க.
உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா பலகை போட்ட கட்டிலுங்க.
ஓ, எல்லாமே விட்டு தாங்க.
ஆமாங்க, உங்களுக்கு வந்து கம்ப்ளீட்டாக மகாகனி மரங்க.
மகாகனி விட்டு.
மரத்துக்கு வந்து அஞ்சு வருஷம் வாரண்டி தரேங்க.
இந்த மரத்துக்கே அஞ்சு வருஷம் வாரண்டி தரீங்க, கரெக்டுங்களா?
ஆமாங்க,
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா சைஸ் வாரியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சைஸும் ஒவ்வொரு பீஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. இதுதான் ஃபஸ்ட் ஆஃபருங்க, மெயினான ஆஃபர். ஸோ அடுத்து என்ன ஆஃபர்னு பார்த்தலாங்களா?
பார்த்துடலாங்க சார். மகாகனியிலான நாலு அடி கட்டிலுங்க, நாலு அடி கட்டிலுங்க.
ஓகேங்க.
இங்கே பார்த்துங்க கார்விங் ஒர்க் பண்ணியிருக்குங்க. உங்களுக்கு வந்து கம்ப்ளீட்டாக வந்து பலகை தான் போட்டிருக்கிறேங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஃப்ளைவுட்டுக்கு பேச்சுக்கு இடம் இல்லைங்க.
பழகம் தான் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஃபுல் அண்ட் ஃபுல்லாக விட்டு தான்.
எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பலகை தான் போட்டிருக்கேன். ஸோ பலகை கட்டிலுங்க, மரப்பலகை கட்டிலுங்க, மேட்ரஸுங்க, இது எல்லாமே சேர்த்து உங்களுக்கு வந்து செட்டாக பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு தரேங்க.
பாஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்துட்ருக்கீங்க, கரெக்டுங்களா?
ஆமாங்க
ஸோ இதெல்லாம் தனியாக எடுத்தால் வெளியே என்ன வரும் விலை வரும் சார்?
சார். இது கட்டில் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் வந்து பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு விற்கும்.
ஆக்சுவலாக
ஸோ நான் மேட்ரஸோடய சேர்த்து உங்களுக்கு வந்து பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு தான் நான் தரேன்.
பாஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்துருக்கேன், பதினஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்துட்ருக்கீங்க, கரெக்டுங்களா?
ஆமாங்க
ஸோ இது என்ன மாதிரி வுட்டு யூஸ் பண்ணியிருக்கீங்க சார்? இது மகாகனி வுட்டில் கார்விங்கோட
சார். இது வந்து மகாகனி மரம். மரத்துக்கு வந்து கார்விங் ஒர்க்கோட உங்களுக்கு வந்து மரத்துக்கு வந்து அஞ்சு வருஷம் வாரண்டி இருக்குங்க.
மரத்துக்கு அஞ்சு வருஷம் வாரண்டி இருக்குது
ஆமாங்க சார். இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ICON FURNITURE பொறுத்தளவு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டேமரோ சோஃபாங்க. இது இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உட்டன் சோஃபா, கம்ப்ளீட்டாக வந்து உட்டன் சோஃபா வித் குஷனுங்க. டபுள் லேயர் குஷன் போட்டிருக்கோம், டபுள் லேயர் ஜூட் பேக்குங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சிங்கிள் சீட்டு, ஒரு த்ரீ சீட்டுங்க. இந்த மூணுமே சேர்த்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரம் வரும். நம்ம ICON FURNITURE கஸ்டமர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு தரேங்க.
சார். வெறும் பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு அப்படியே இந்த ஃபைவ் சீட்டர் செட்டு உட்டன்
ஆமாங்க சார். சார் இதில் வந்து ஆமாங்க உடன் சோஃபாங்க சார். இதில் வந்து நம்ம கஸ்டமைஸ் வேணாலும் பண்ணிக்கலாங்க. கலரு சார், கலர் ஆமாம் நிறைய இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கலர் இருக்குது.
பண்ணிக்கலாம். ஓ, அது இங்கேயே கலர் இருக்குது,
நீங்கள் என்ன கலர் கேட்டிங்கனாலும் நம்ம வந்து பண்ணி தரேங்க சார்.
பாஞ்சு கலர் பக்கம் இருக்குது, பண்ணி தரலாம், கரெக்ட். ஆனால் எல்லாமே ஒரே ப்ரைஸ் தான்,
ஆமாங்க சார், ஆமாங்க சார். இது வந்து பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாங்க.
தொண்ணூத்தொம்பது ரூபா.
த்ரீ ப்ளஸ் ஒன் ப்ளஸ் ஒன்னுங்க, full செட்டுங்க.
Three plus one plus one full set அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரைஸ் கொடுத்துட்ருக்கீங்க.
ஆமாங்க சார். ஆமாம் ஆமாங்க சார்.
வுட்டெல்லாம் என்ன மாதிரி வுட்டு சார் யூஸ் பண்ணிருக்காரு?
இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட்டில் விளையிற அக்கேசியாங்கிற மரம் சார். இதுக்கு மரத்துக்கு வந்து நம்ம அஞ்சு வருஷம் வாரண்டி தரேங்க.
அக்கேசியா டீக் வுட்டு வாரண்டி தரீங்க.
ஆமாங்க.
ஓ
சார் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பலூன் கட்டிலுங்க. இது வந்து கிங் சைஸ் கட்டிலுங்க.
என்னதுங்க?
கிங் சைஸில் தேக்கு கட்டிலுங்க.
கிங் சைஸ் தேக்கு கட்டு.
தேக்கு உள்ள ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பலகை தான் போட்டுருப்போம். நிலாம்பூர் தேக்குங்க.
என்னங்க அப்படியே கிரைன்ஸ்லாம் அப்படியே தெரியுது.
ஆமாங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா எல்லாமே தேக்கு மரம் தாங்க.
எல்லாமே தேக்கு தான், கம்ப்ளீட் வுட்டு கரெக்டுங்களா?
ஆமாம் ஆமாங்க. இந்த கிரைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிலாம்பூர் தேக்கில் மட்டும்தான் வருங்க.
வரும்.
ஆமாங்க
உண்மையாக அந்த மரத்தை அப்படியே வெட்டி கொண்டு வந்து வச்ச மாதிரி தான் இருக்குது.
ஆமாம் சார்.
ஸோ அடுத்துனா இது நம்ம ஆஃபர் கட்டில் பார்த்தாச்சு.
அடுத்து இது நம்ம ஆஃபர் கட்டிலுங்க சார்.
அடுத்து இது என்னது?
இது வந்து பார்த்தீங்கன்னா ருத்ராட்ச கட்டிலுங்க.
ருத்ராட்ச கட்டிலா?
ருத்ராட்ச அப்படியே நம்ம வந்து செதுக்கி இட்டு வந்திருக்கிறோங்க. கட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவியாக இருக்குங்க.
ஹெவியாக இருக்கும்.
ஆமாங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பலகை தான் போட்டுருக்குறோங்க.
உண்மையாகவே எல்லா ஏங்க பரவாயில்ல, கஷ்டப்பட்டு தூக்காதீங்க, எனக்கு நல்லாவே தெரியுது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சென்டர் பாட்டம் முதல்ல இந்த மாதிரி வந்து வுட்டு தான், பிளைவுட் போடுறது அதெல்லாம் எதுவுமே கிடையாது.
ஆமாம் ஆமாங்க.
கரெக்டுங்களா?
அந்த பிஸ்னஸே நம்மகிட்ட கிடையாதுங்க சார்.
கிடையாது. கரெக்டுங்களா?
ஃப்ளைவுட் கட்டுங்கள பேச்சுக்கே இடம் இல்லைங்க.
இடம் இல்லை
ICON FURNITURE பார்த்து என்னோட அதாவது என்னோட டார்கெட்டே வந்து பார்த்தீங்கன்னா என்னோட கஸ்டமருக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நூறு வருஷம் ஐம்பது வருஷம் உழைக்கிற மாதிரி ஒரு தேக்கு மரம் தான் நம்ம கொடுக்குறோங்க.
கொடுத்துட்ருக்கீங்க. சரி, இது என்னதுன்னா ஏதோ
தேக்கு மரத்துக்கு சார் இது வந்து சூரியன் உதிக்கிற மாதிரிங்க. சூரியன் உதிக்கிற மாதிரி கட்டில் பண்ணிக்கிறேங்க.
சூரியன் உதிக்கிற மாதிரி
இது வந்து பார்த்தீங்கன்னா கி அஞ்சு அடியில இருக்கு, ஆறு அடியில் இருக்குங்க.
சூப்பராக இருக்கு. ஓகேங்க, நிலாம்பூர் தேக்கு கரெக்டுங்களா?
நீலாம்பூர் தேக்குங்க. ஆமாங்க சார்.
அடுத்து இது என்ன கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கு, பாக்ஸ் கட்டிலா?
இது வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் கட்டிலுங்க சார். இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அசைக்கவே முடியாதுங்க. தொட்டு பாருங்க சார்.
ஏங்க இல்லை இல்லை, இதை பார்க்கும் போதே தெரியுது நல்லா வெயிட்டான ஒரு கட்டில் இது.
நீங்கள் வந்து ஆமாங்க ஆமாங்க வெயிட்டான கட்டிலுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பக்கம் ட்ராயர் கொடுத்துருவோங்க.
ஓ, ஸ்டோரேஜோட வந்துடும்.
பாக்ஸ் கட்டில் ஸ்டோரேஜோட வந்துருங்க சார்.
ஓ உண்மையாவேங்க.
இப்போ இந்த டிசைன் இல்லாமங்க சார் நீங்கள் வந்து எனி கஸ்டமைஸ் டிசைன் எந்த கார்விங் டிசைன் கொடுத்தீங்கனாலும் எனக்கு ஒரு பதினஞ்சு நாள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக நம்ம டெலிவரி கொடுத்துடலாங்க.
ஓகே,
ஆமாங்க சார்.
கொடுத்துடலாம் கரெக்டுங்களா?
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஸ்ப்ரிங் மேட்ரஸுங்க. ஸ்ப்ரிங் மேட்ரஸுங்க உங்களுக்கு வந்து கிங் சைஸு குயின் சைஸ் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா பை ஒன் கெட் ஒன்ங்க.
எதுங்க?
உங்களுக்கு பை ஒன் கெட் ஒன்.
அப்படியா?
ஆமாங்க. ஒரு மேட்ரஸ் வாங்கிட்டீங்கன்னா இன்னொரு மேட்ரஸ் வந்து ஃப்ரீ.
Free?
ஆறு இன்ச்சு, அதாவது அஞ்சு வருஷம் வாரண்டியோட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் ப்ளஸ்ஸுங்க. Doctor plus branded அஞ்சு வருஷம் வாரண்டி.
Branded
ஒரு மேட்ரஸ் வாங்கினீங்கன்னா ஒரு மேட்ரஸ் வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் வந்து எடுத்துக்கலாங்க.
கொடுத்துட்ருக்கீங்க.
ஆமாங்க
எனக்கு இன்னொன்று, இப்போ ஸ்டார்டிங் மேட்ரஸில் என்ன பிரச்சனை கொடுத்துட்ருக்கீங்க சார்?
சார். ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ ஃபீட் வந்து பார்த்தீங்கன்னா மூணாயிரம் ரூபாலேருந்து இருக்குங்க.
மூவாயிரம் ரூபாயிலிருந்து
மூவாயிரம் ரூபாலேருந்து இருக்குது. ஃபோர் ஃபீட் வந்து ஃபோர் ஃபோர் தௌசண்ட்லேருந்து இருக்குங்க.
நாலாயிரம் ரூபா, ஃபைவ் ஃபீட்னா ஏழாயிரம் ரூபா, எட்டாயிரம் ரூபாய் கொடுத்துட்ருக்கீங்க கரெக்டுங்களா?
ஆமாங்க. ஃபைவ் ஃபீட்னா ஏழாயிரம் ரூபா. ஆறு அடி வந்து பார்த்தீங்கன்னா எட்டாயிரம் ரூபாய்க்கு தரேங்க. இது வந்து ஃபோம் வித் காயர் மேட்ரஸுங்க.
ஃபோம் இதுக்கு ஆயிரம் மேட்ரஸோட கொடுத்துட்ருக்கீங்க கரெக்டுங்களா?
ஆமாங்க
மூவாயிரம் ரூபாயிலிருந்து ஸ்டார்டிங் இருக்குது
ஆமாங்க. மூவாயிரம் ரூபாலேருந்து ஸ்டார்டிங் இருக்குங்க foam with coir mattress.
Sir. என்ன சார் இது? ஏதோ மரத்துலே
சார் இப்போ இது நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா நிலாம்பூர் தேக்கில் பண்ண மர பீரோ. இப்போ மர பீரோ அப்படிங்கிறது இப்போ மர பீரோங்கிறது நம்ம வந்து நார்மலாக பார்த்தீங்கன்னா ஃப்ளைவுட்டில் தான் நம்ம செஞ்சு பார்த்துருப்போம்.
மர பீரோ. ஓகேங்க,
இது எல்லாமே கம்ப்ளீட்டாக தேக்கு மரத்தில் செஞ்சதுங்க சார்.
ஃபுல்லாக
ஸோ தேக்கு மரத்தில் செய்யும்போது அதனோட வேலைப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உள்ள ஃபுல்லாகவே தேக்கு மரம் தான் போட்டிருப்போம்.
உள்ளே இருக்கிற எல்லாமே.
ஆமாம், எது எல்லாமே எதுவுமே ஃப்ளைவுட் கிடையாது. உங்களுக்கு வந்து ரெண்டு ட்ராயருங்க. ஸோ இதில் நீங்கள் வந்து கஸ்டமைஸ் சொன்னாலும் பண்ணிக்கலாங்க.
ஓகேங்க, பண்ணிக்கலாம்.
ஆமாம் சார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மர பீரோ ப்ளஸ் கட்டில் ரெண்டுமே சேர்த்து சேம் டிசைன் நம்ம கொடுக்கலாம்.
ஓஹோ, ஓ சேம் ஒரே மாதிரி ஃபார்மேட்டு.
சேம் ஒரே மாதிரி இருக்குது. இது போக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கிட்டத்தட்ட வந்து பத்துக்கு மேற்பட்ட டிசைன் இந்த மாதிரி காம்போல வந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்க சார்.
ஓ, இதுவுமே ஃபுல்லாக வுட்டு தான், சென்டரில் இருக்கிற பாட்டு முதல் கொண்டு எல்லாமே நிலம்பூர் தேக்கு.
கம்ப்ளீட்டாக நிலாம்பூர் தேக்குங்க. நிலாம்பூர் தேக்கு அடுத்து வந்து சார் இது வந்து நாலு அடி பீரோங்க, Two door.
ஓகேங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு அடி வரும். அஞ்சு அடியில் வந்து பார்த்தீங்கன்னா டிசைன் பார்த்தீங்கன்னா அண்ணாச்சி பழங்க.
என்ன சார் இது?
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டிசைன் வந்து பிரிக் டிசைன் போட்டிருக்குங்க.
பிக் டிசைன் போட்டு ஃபுல்லாக ஸ்டோரேஜ்.
இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து ஸ்டோரேஜ்.
இவரே ஃபுல்லாக ஃபுல் பண்ணி வச்சிருக்காரு பாருங்க.
ஆமாம்.
ஓகே,
ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுலேயும் வந்து ட்ரெஸ் வச்சுக்கலாங்க.
ட்ரெஸ்ஸிங் யூனிட் மாதிரி சேர்ந்து வந்துருது.
ட்ரெஸ்ஸிங் யூனிட், காஸ்மெட்டிக் ஐட்டம் எல்லாம் வந்து நம்ம இதில் வந்து போட்டுக்கலாங்க.
ரேக்கோட வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க.
ஆமாங்க. பார்த்தீங்கன்னா இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா மேல் ஃபீமேல் நம்ம தனியாக பிரித்து சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் ஸ்டோரேஜ், ரெண்டு ஸ்டோரேஜ்.
பிரிச்சு ஸ்டோரேஜ்.
பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா மெயின் பார்த்தீங்கன்னா இதில் இந்த டிசைனை வந்து நம்ம முன்னால் வந்து பெண்ட் பண்ணி கொடுத்துருப்போம்.
பா,
இதுதான் ஹைலைட்டுங்க. அதே மாதிரி கீழேயும் நம்ம வந்து பெண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம்.
அதுதான், அதான் ஒரு மரத்தை அப்படியே வளைச்சு.
ஆமாம், மரத்தை வளைச்சு. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கம்ப்ளீட்டாக வந்து நம்ம கேரளாவில் வந்து பார்த்தீங்கன்னா மலப்புறங்கிற ஏரியாவில் நம்ம ஃபேக்ட்ரி இருக்குது, நம்ம அங்கிருந்து செஞ்சு எடுத்து வந்துடும்.
ஓகே சார், நீங்களே எவ்வளோ மேனுஃபேக்சர் பண்ணி பண்ணிட்டு இருக்கீங்க கரெக்டுங்களா சார்?
ஆமாங்க சார். ஆமாம்.
அதே மாதிரி இதுவும் பாருங்க.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இதுலேயும் வந்து அன்னாசி பழம் கொடுத்துருக்குங்க.
ஓகே,
இதில் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபீட் பீரோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மயில் டிசைனுங்க.
த்ரீ ஃபீட் பீரோ.
இந்த பாருங்க சார், இந்த மயில் டிசைன் காமிங்க சார்.
ஓ,
இந்த மயில் டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா மயில் டிசைன் வந்து கொடுத்துருக்கோம். அதே சேம் கீழே வந்து ஃப்ளவர் கொடுத்துருக்கோம். அதே இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா மயில் இதுலேயும் வந்து ரெண்டு ரெண்டு மயில் மேலே இருக்கிற மாதிரி கொடுத்துருக்குங்க.
ஃப்ளவர் போட்டு கொடுத்துருக்கீங்க கரெக்டுங்களா சார்?
ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வைக்கும்போது நல்லா வந்து நம்ம வீட்டை வந்து எடுத்து இன்னும் ரிச்சாக எடுத்து காமிக்குங்க சார்.
காமிக்கும். இது என்ன சார் டிஃப்ரெண்ட்டான ஒரு கலரில் இருக்குது?
இது வந்து சார் இது வந்து பார்த்தீங்கன்னா மகாகனி பீரோங்க.
மகாகனியில் பீரோ.
மகாகனி பீரோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபரில் இருக்குங்க சார். இது வந்து சார் இது மர பீரோ வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் முப்பதாயிரம் நாற்பதாயிரம்.
என்ன சார் ஆஃபர்?
இது வந்து நம்ம வெறும் பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோங்க.
பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு ஃபுல் விட்டு ஓப்பன் பண்ணி காட்டி உள்ள இருக்கிறது எல்லாமே விட்டு தான்.
ஆமாங்க, ஃபுல் சார். இது கம்ப்ளீட் சார், எல்லாமே உட்டு தாங்க சார், எதுவுமே.
ட்ரெஸ்ஸிங் யூனிட்டோட வந்துடுது கரெக்டுங்களா?
ஆமாங்க, ட்ரெஸ்ஸிங் யூனிட்டோட வந்து உள்ள பூராமே பலகை தான் போட்டிருக்கேன்.
எல்லாமே விட்டு தாங்க பாருங்க.
ஆமாங்க.
சூப்பருங்க. பா, ட்ராயரோட ஸ்டோரேஜோட எல்லாமே வந்துடுது கரெக்டுங்களா சார்?
ஸோ ரெண்டு ட்ராயர் கொடுத்துருங்க சார். ஆமாங்க ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
அதே மாதிரி இதுவும் அதே தான் சேம்
இதுவும் அதே தான். இது வந்து த்ரீ ஃபீட்டுங்க. த்ரீ ஃபீட்டு இதே மாதிரி நான் கட்டில் அடிச்சு தந்துடுவேன்.
த்ரீ ஃபீட்டு கட்டில் அடிச்சு, அதான் என்ன வேணாலும் பண்ணி தரலாம்.
ஆமாம் ஆமாம், எனி கஸ்டமைஸ் டிசைன்.
அதுதான் நம்ம கிட்ட ஸ்பெஷாலிட்டி.
நீங்கள் வந்து இந்த பீரோ மட்டும் கிடையாதுங்க, நம்ம வந்து மர பீரோலேயே வந்து கிட்டத்தட்ட நூற்றுக்கு மேற்பட்ட டிசைன் இருக்குது. உங்களுக்கு எது வேணாலும் நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் கேட்லாக் அனுப்புகிறோம், அதில் செலக்ட் பண்ணுங்கள். மினி ஒரு பதினஞ்சு நாள் டைம் கொடுங்க, நான் எல்லாமே உங்களுக்கு உங்கள் வீட்டுக்கே கொண்டு வந்து கொடுத்தலாம். டெலிவரி சார்ஜ் வந்து எக்ஸ்ட்ரா வருங்க சார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டைனிங் டேபிளுங்க.
Dining table
dining table வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஃபோர் சீட்டுருங்க. இதில் வந்து அஞ்சுக்கு மூணுங்க. இப்போ கண்ணாடி ப்ளஸ் டேபிள் நாலு சேருங்க. இந்த நாலு எல்லாமே ஃபுல் செட்டு வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் சொல்லுவாங்க. நம்ம வந்து வெறும் பத்தொன்பதாயிரம் தரோங்க.
பத்தொன்பதாயிரம் ரூபாய் கொடுத்துட்ருக்கீங்க.
இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு டிசைன் இருக்குங்க.
டிசைன் இருக்குது கரெக்டுங்களா?
ஆமாங்க சார்.
அதே மாதிரி இதெல்லாம் என்னங்க ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
இதெல்லாம் வந்து கம்ப்ளீட்டாக வந்து தேக்கு மரத்தாலான டைனிங் டேபிள் ஆறுக்கு மூணுங்க.
தேக்கு மரத்தில் செஞ்சது கரெக்டுங்களா?
ஆமாங்க சார்.
இப்போ இங்கே பாருங்க, கால் லெக்கு திக்னஸ் ரொம்ப பயங்கரமாக இருக்குது.
ஆமாங்க சார். இது வந்து பார்த்தீங்கன்னா நாலுக்கு நாலு கால் போட்டிருக்கோங்க.
நாலு நாலு கார் ஆறு சேரோடய கொடுத்துட்றீங்க.
ஆறு சேரோட கொடுத்துருங்க சார்.
Super sir. வேறு டிசைன் மாடல் இது என்னதுங்க?
சார் இது வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சுக்கு மூணு தேக்குங்க.
தேக்கு
ஆமாங்க. தேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா தேக்கு மரத்தால் ஆனது. உங்களுக்கு இதுவும் வந்து நம்ம பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணித்தரோம்.
பண்ணி கொடுத்துட்ருக்கீங்க கரெக்டுங்களா?
ஆமாங்க
கஸ்டமைசேஷன் இது என்னன்னாலும் பண்ணிக்கலாம் கரெக்டுங்களா?
சார். இதில் வந்து கிட்டத்தட்ட நம்மளுக்கு வந்து நாற்பது ஐம்பது டிசைனுக்கு மேலே இருக்குதுங்க.
என்னங்க இது? இதுக்கு மேலே கிளாஸும் போட்டு கொடுத்துருவீங்க ஃபைனலாக.
இதில் மேலே கிளாஸும் போட்டு கொடுத்துருவோங்க.
கிளாஸும் போட்டு கொடுத்துடலாம்.
அடுத்து இந்த ரவுண்டு டைனிங் டேபிளுங்க சார்.
ஆ, இது நான்
இந்த ரவுண்டு டைனிங் டேபிள் என்ன ஸ்பெஷாலிட்டினாங்க சார், உங்களுக்கு சேர் இருக்கிறதே தெரியாது.
என்ன ஏதோ பீஸால் இருந்து பிச்சு சாப்பிட்ற மாதிரி எடுக்கிறீங்க.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செட்டுங்க. நாலு சீட்ரு ஃபோர் சீட்ரு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு தரேங்க.
செட் அப்படியே சார், அப்படியே செட்டாவா?
இதில் ஆமாங்க சார், சேரோட ஃபுல் செட்டுங்க.
சேரோட அப்படியே
இது ஸ்டைலிஷாக பார்க்குறதுக்கு லுக்கு நல்லா இருக்குங்க சார்.
நல்லா இருக்கும். ஆக்ஷன்
இப்போ இந்த டைனிங் டேபிள் பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் சீட்டுருங்க. சிக்ஸ் சீட்ரு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே கார்விங் டிசைனுங்க.
சிக்ஸ் சீட்ரு கார்விங் டிசைனோட கொடுத்துட்ருக்கீங்க.
கார்விங் டிசைனுங்க. உங்களுக்கு இதுக்கு மேலே வந்து கண்ணாடி வந்துருங்க.
கிளாஸோட வச்சுருவீங்க.
பிளாக் கிளாஸ் வந்துருங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வீட்டில் போடும்போது நல்லா கிராண்ட் லுக்காக இருக்குங்க.
கிராண்ட் லுக்காக இருக்கும் உண்மையாவே.
இதில் இதையே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் சீட்டரும் தரோம்.
ஓ, இதுலேயே ஃபோர் சீட்டர் வேணாலும் பண்ணி தரீங்க.
ஆமாங்க ஆமாங்க. இது ஓவல் ஷேப் இருக்குங்க, ரவுண்ட் ஷேப் இருக்குது, ஸ்கொயர் ஷேப் இருக்குது, எது வேணாலும் நம்ம பண்ணி கொடுக்கலாங்க.
ஓகே, பண்ணிக்கலாம். அதே மாதிரி சேர் காட்டுங்க சார். சேர் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
சேர் வந்து பார்த்தீங்கன்னா குஷன் சேருங்க சார். குஷன் சேரு.
குஷன் வச்ச சேரு.
இந்த கார்விங் ஒர்க் பாருங்க சார், அழகாக இருக்கும்.
சேர்லையுமே டைனிங் டேபிள் கொடுக்குற சேரை இவ்வளோ கார்விங் இருக்குது.
ஆமாம் ஆமாங்க, கார்விங் ஒர்க் இருக்குது சார்.
அடியில் என்ன சார் இது ஆக்சுவலாக? ஏதோ
இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே தனித்தனியாக எடுத்துக்கலாங்க சார்.
எடுத்துக்கலாம்,
உங்களுக்கு வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு ஈஸிங்க.
ஈஸி.
நான் கண்ணாடி போட்டு கீழேருந்து நான் ஸ்க்ரூ பண்ணிடுவேன்.
ஸ்க்ரூ பண்ணி கொடுத்துருவீங்க.
ஆமாங்க ஆமாங்க சார்.
சேஃப்டி தான். ஏன் சார்?
சார் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ICON FURNITURE பொறுத்தளவு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பார்க்குறது தாண்டவம் மாடல் சோஃபாங்க.
தாண்டவா மாடல் சோஃபா.
தாண்டவம் மாடல் இங்கே பாருங்க சார், கீழேயும் நான் கார்விங் கொடுத்துருக்கேன்.
ஓ,
இது வந்து அப்படியே நீங்கள் வந்து குஷன் வேணால் மாற்றிக்கலாங்க, மாற்றிக்கலாம்.
மாற்றிக்கலாம்.
இந்த குஷனையும் எடுத்து மாற்றிக்கலாங்க. இங்கே ஹெட்லேயும் நான் வந்து குஷன் உங்களுக்கு வந்து கார்விங் டிசைன் கொடுத்துருக்கேன்.
கார்விங் டிசைன் கொடுத்துருக்கீங்க.
இந்த இது பாருங்க சார், இங்கே பார்த்தீங்கன்னா மூணு இன்ச்சுங்க, மூணு இன்ச்சுங்க.
அது சைஸ் வாரியா? இது என்னங்க ஏதோ கை மாதிரி இருக்கு அப்படியே.
ஆமாங்க, அதே மாதிரி ஆமாம், நீங்கள் வந்து உட்காந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹேண்ட் ரெஸ்ட் வந்து நல்லா இருக்குங்க. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா இந்த டிசைன் பாருங்க.
வா,
இந்த டிசைன் வந்து எல்லா கால்லையும் கொடுத்துருக்குங்க.
எல்லா கல்லையுமே
சிங்கிள் சீட்ரு, த்ரீ சீட்ரு எல்லாத்துலேயுமே நான் கொடுத்துருக்குங்க.
சேம் இதே டிசைன் கரெக்டுங்களா?
ஆமாங்க, உட்காரும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கம்பீரமாக இருக்கும்.
பா, உண்மையாக கம்பீரமாக தாங்க இருக்கு.
இது இப்போ இந்த மா இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா தாண்டவ மாடல் தவிர டுவெண்ட்டி டுவெண்ட்டி மாடல் இருக்குங்க.
டுவெண்ட்டி டுவெண்ட்டி
கார்விங் மாடலே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து டிசைன் இருக்குது.
அதான் ஒவ்வொன்றே பார்த்துடலாமா?
ஆமாங்க, எல்லாமே பார்த்துடலாங்க சார்.
ஸோ அடுத்து இது என்னதுண்ணா?
இது வந்து கெசினோவான்னு சொல்லிட்டுங்க.
கேசினோவாவா?
கெசினோவா இது பார்த்தீங்கன்னா இந்த டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்படி இருக்கும்.
என்னங்க? ஓகே,
அதே மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னா ரவுண்ட் ரவுண்டாக இருக்கும். ஸோ இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா right left three seater single seater எல்லாத்துலேயுமே கொடுத்துருப்பாங்க சார்.
ஆமாங்க. ஸோ இது வுட் இல்லாமல் அப்படியே உட்கார்றது கரெக்டுங்களா?
இது வந்துங்க சார், இந்த டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பைனல் கார்டுக்கு மே எது டிஸ்லோகேட் எது ஆயிருந்துச்சுனாங்க இதில் வந்து எது பெயினே வராது.
ம், வராது.
நீங்கள் இதில் வந்து உட்காந்திங்கன்னா வீட்டுக்கு போடும்போதே பார்த்தீங்கன்னா இந்த சோஃபானோட ரிச்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்கும் கரெக்டுங்களா?
ஆமாம், குஷன் தேவையில்லைங்க சார்.
இது வந்து குஷன் கூட தேவையில்லை இதுக்கு, அப்படியே உட்காரலாம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா இதோட நேச்சுரல் லுக் வந்து இருக்குங்க.
ராவா
தேக்கு மரத்தோட ஒரிஜினல் லுக் வந்து இதில் கிடைக்கும் உங்களுக்கு.
நொச்சு லுக்கும் இருக்கும். சூப்பர் சூப்பர்ண்ணா. அடுத்துண்ணா
ஸ்பைனல் கார்டுக்கு அருமையான ப்ராடக்ட். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மேங்கோ டிசைனுங்க சார்.
இது மேங்கோவா?
மேங்கோங்க, இது இந்த மாதிரி மேங்கோ டிசைன் கொடுத்துருப்போம். பார்த்தீங்கன்னா இந்த டிசைன் வந்து எல்லா ஹேண்டில்லையுமே வருங்க. இது இதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம், குஷன் ரிமூவ் பண்ணிக்கலாம்.
எல்லா ஹேண்டிலையுமே வரும். ஓ, குஷன் ரிமூவ் பண்ணிக்கலாம்.
ஸோ இதோட லைஃப் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து ஐம்பதுலேருந்து நூறு வருஷம் வரைக்கும் இருக்குங்க.
ஐம்பது டு நூறு வருஷமா?
ஆமாங்க.
பா,
இது இது பாருங்க சார், இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காம்பேக்டாக ஸ்லீக்காக இருக்கும்.
ஸ்னீக்காக இருக்கும்.
ஸோ இங்கே ஸ்டைலிஷாகவும் இருக்கும்.
பொதுவாக அப்படியே எடுத்து உட்காந்து காட்டியிருக்கு சார்.
ஆமாங்க,
எதுக்கு இவ்வளோ தொந்தரவு? நல்லா இழுத்து ஃபுல்லாக ஒரு உட்காந்து உட்காந்து அமைச்சிருக்கீங்க பாருங்க. அப்படியே ஜாலியாக ஃபிட் ஆகிட்டாரு.
சிம்பிளாக இருக்கும்.
முதுகுக்கெல்லாம் சப்போர்ட் கிடைக்குங்களா இதில் உட்காரும் போது?
ஆமாங்க சார், உங்களுக்கு வந்து பேக்கில் வந்து நல்லா ரெஸ்ட் ஆகும்.
ஃபுல் சப்போர்ட் இருக்கும் கரெக்டுங்களா?
ஆமாம், ஆ
ஏன்னா சைஸ் சிறுசாக இருக்குது, கம்ஃபர்டபுள் ரொம்ப நேரம் உட்கார முடியுமா? அதெல்லாம் ஒரு டவுட் இருக்குது, அதனால தான் கேட்டாங்க.
ஆமாம், அதில் பட்ஜெட்டாக இருக்கிறவங்க நீங்கள் கால் பண்ணுங்கள், நான் பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி தரேன்.
சீரியஸாக இதை கண்டிப்பாக ட்ரீட்டட் வுட்டு தான், எல்லாமே ட்ரீட்டட் வுட்டு தான் கரெக்டுங்களா?
ஆமாம், கம்ப்ளீட்டாக ட்ரீட்டட் வுட்டு. ஆமாம் ஆமாம், எல்லாமே ட்ரீட்டட் வுட்டு தான் சார்.
அடுத்து அப்படி இது என்னதுன்னா ரொம்ப வித்தியாசமாக இருக்குது.
இது வெல்வெட் கிளாத்துங்க சார். இது பாருங்க sir, velvet cloth.
ஓ, இதுலேயே இருக்குது வெள்ளி கிளாத்.
Velvet cloth பார்த்தீங்களா, கலர் மாறுது பார்த்தீங்களா?
ஆமாங்க, அதே மாதிரி இதெல்லாம் என்னன்னா ஏதோ பாக்ஸ் மாதிரி எப்படி இருக்குது?
சார் சார் ஆமாம், இந்த டிசைன் பாருங்க சார். இது பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவிங்க சேர்.
வா,
நீங்கள் சோஃபா பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஆள் வந்து தூக்கவே முடியாதுங்க
இல்லை இந்த பார்க்க அந்த ஒரு கட்டில் பார்த்த அந்த மாதிரி நல்லா வெயிட்டாக இருக்குது இது, கரெக்டுங்களா?
சார். அடுத்து இதில் வந்து உள்ளே வந்து குஷன் வந்து சாஃப்ட் குஷன் கொடுத்துருக்குங்க.
சாஃப்ட் குஷன் கொடுத்துருக்கீங்க.
இதில் வந்து கிட்டத்தட்ட எங்கிட்ட வந்து ஒரு பத்து கலர் இருக்குங்க.
பத்து கலர் இருக்கும்.
எனி கஸ்டமைஸுங்க.
ஓகே,
நீங்கள் உட்காந்தீங்கன்னா நீங்கள் வந்து வெளியில் போயிட்டு வந்து நல்லா ரிலாக்ஸாக இருக்குங்க.
இருக்கும்
ஒரு ஹார்டாக இருக்காது. கிளாத் வந்து first class number one quality தான் நான் போட்டிருக்கேன்.
கொடுத்துருக்கீங்க, கரெக்டுங்களா?
ஆமாம், கம்ப்ளீட்டாக வந்து ட்ரீட்டட் வுட் தான் கொடுத்துருக்கேன்.
சூப்பர்ண்ணா. எல்லாமே ட்ரீட்டட் ரூட்டு தான். ஸோ இதிலே வேறு கலர் இது, கரெக்டுங்களா?
ஆமாம், ஆமாங்க.
ஆ, இல்லை கீழே எக்ஸெல்லாம் போட்டிருக்கு, டிசைன் மாடல்.
ஆ, அது ஒரு டிசைனுங்க சார். இது இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்ட் கிளாத் தாங்க.
சாஃப்ட் கலர் தான், கரெக்டுங்களா?
உட்காந்து பாருங்க சார், நல்லா இருக்கும்.
இல்லை சார், எல்லாத்துலேயுமே உட்காந்து கட்ட வேணாம் சார். பார்க்குறவங்களுக்கு வந்து அடுத்தடுத்த மாடல் அப்படியே காமிச்சிட்டு போயிட்டே இருப்போம்.
ஆமாம் சார், இது பாருங்க.
ஆ
இது பார்த்தீங்கன்னா ஸ்டிஃப்னஸ் நல்லா இருக்குங்க.
ஓகே.
ஸ்டிச்சிங் வந்து நல்லா இருக்கும்.
இல்லை அதுதான் ஒவ்வொரு மாடலுமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பார்க்கவே.
ஆமாங்க, கிட்டத்தட்ட இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்து பன்னெண்டு கலர் இருக்குது.
பத்து பன்னெண்டு கலர் இருக்குது இதுலேயுமே.
ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சாஃப்ட் குஷன் தான், ட்ரீட்டட் வுட் தான்.
சாஃப்ட் குஷன் தான் யூஸ் பண்ணியிருக்கீங்க. ஓகே ஓகே,
எல்லாமே கம்ப்ளீட்டாக இப்போ பார்த்து எல்லாமே தேக்கு தாங்க சார்.
எல்லாமே தேக்கு தான்.
எல்லாமே தேக்கு தான் சார்.
ஸோ அதே மாதிரி இது என்னதுண்ணா?
இது பாருங்க சார், இது வந்து பார்த்தீங்கன்னா உஷாட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாடலு.
ஓகே,
இது உங்களுக்கு வந்து வந்து ஆஃப் ரவுண்டு சக்கர் மாதிரி இருக்குங்க.
சீரியஸா அப்படியே இருங்க.
எல்லா ஹேண்டில்லையுமே.
இந்த கட்டில் பார்த்துருங்க, இது ஃபுல் ரவுண்ட் சக்கரை மாதிரி இருக்கா?
ஆமாம்,
அப்படியே டிசைன், அதே டிசைன் சோஃபாவில் கொடுத்துருக்காங்க,
இது வந்து கொஞ்சம் வந்து சக்கரை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் இது ரவுண்ட் இருக்குங்க.
ரவுண்ட் இருக்கிற மாதிரி.
ஆமாங்க, இது எல்லாமே ரிமூவ் பண்ணிக்கலாம்.
ஸோ எல்லாமே ரிமூவபிள் குஷன், வேறு கலர் வேணாலும் போட்டு கொடுத்துடலாம்.
ஆமாங்க சார், இந்த மாடல் மட்டும் எனக்கு வந்துன்னா ரெண்டே நாளில் போயிடுது. இது புக்கிங் சோஃபா.
போயிடுது புக்கிங். இதே இப்போ புக்கிங் சோஃபா தான், ஆனால் பண்ணி கொடுத்துருவீங்களே.
ஆமாம் ஆமாம். இப்போ கஸ்டமைஸ் கிளா கிளாத் வந்து இதில் வந்து வேறு கலர் வேணாலும் போட்டுக்கலாம் சார்.
ஓகே ஓகே, போட்டுக்கலாம், கரெக்டாக யூஸ் பண்ணிக்கலாம்.
எந்த கலர் வேணாலும் போட்டுக்கலாம் உங்களுக்கு.
அதே மாதிரி இதுவும் பாருங்கள், ஒவ்வொரு மாடலும்.
இதுவும் பாருங்க, இதில் வந்து நம்ம டிசைன் கொடுத்துருக்கோம்.
ஓகே ஓகே,
இதில் வந்து பார்த்தீங்கன்னா டிசைன் கொடுத்துருக்கோம். ஸோ இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் டிசைன் மாதிரி கொடுத்துருக்கோம்.
ஃப்ளவர் டிசைன் மாதிரி வந்துடும், எல்லா ஹேண்டிலும் வந்துடும்.
இது எல்லா ஹேண்டிலையுமே வந்துருங்க சார். ஆமாங்க. இப்போ இந்த கலர் பாருங்க சார், இது வந்து ஃபுல் ரவுண்டில் நம்ம வந்து குஷன் கொடுத்துருக்கோம்.
ஸோ இது ஓ
இது மயூகம்னு சொல்லிட்டு ஒரு மாடல்.
மயூகம் பா,
ஆமாங்க, மயூகம் மாடலுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே சக்கரம் வந்து வந்துருங்க.
ஒன்றும் இல்லை. இந்த நீங்கள் இந்த இந்த கட்டில் பாட்டீங்களே, இந்த கட்டில் கொடுத்துருக்க அதே டிசைன் அப்படியே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சோஃபாவில் கொடுத்துருக்காங்க.
ஆமாம், கான்செப்ட்.
ஸோ சீரியஸாக செம்மையாக இருக்குது கான்செப்ட் தான்.
ஆமாங்க
இது நான் அப்படியே ஃபுல்லாக அப்படியே ஒரு ஸ்டோன் பெஞ்ச் மாதிரி இருக்குது, கார்டன் பெஞ்ச்.
சார், இது வந்து கார்டன் பெஞ்சுங்க சார். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபரில் கொடுத்துருக்குங்க. இது செட்டே வந்து பதினெட்டாயிரம் ரூபா தான் வரும்.
என்ன இது ஃபுல் செட்டு பதினெட்டாயிரம் ரூபாயா?
ஆமாங்க சார், ஆமாங்க. கம்ப்ளீட்டாக எல்லாம் கம்ப்ளீட்டாக உட்டு, நல்லா வெயிட் இருக்குங்க.
ஃபுல்லாமே விட்டுங்க.
நீங்கள் ஒரு ஆளெல்லாம் தூக்க முடியாது
சூப்பர். என்ன விட்டு ஆக்சுவலாக அது?
சார். இது வந்து அக்கேஷியங்க.
அக்கேஷியா வுட்டு.
ஆ ஆமாங்க,
அக்கேஷியா வுட்டில் ஃபுல் இது three plus one plus one பதினெட்டாயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க.
பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறேங்க
சரிண்ணா, என்னண்ணா இது? ஏதோ அப்படியே Sofa cum bed.
சார். இது வந்து பார்த்தீங்கன்னா சோஃபா கம் பெட்டுங்க. இப்போ நீங்கள் வந்து வெளியில் போயிட்டு வரீங்க, சோஃபா மட்டும்தான் இருக்குது அப்படின்னா இது இழுத்து மேலே போடுப்போம்
ஓகே, அவ்வளோதான். பாருங்க, அவ்வளோதான்.
சார். இப்போ இதில் வந்து உட்காந்துட்டுங்க உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்படி உட்காந்து நம்ம டிவி பார்த்துக்கலாம்.
பெட்டை கிளம்பிட்டாங்க. டிவி பார்த்துக்கலாம்.
சப்போஸ் இன் கேஸ் நம்ம வீட்டில் கெஸ்ட்டு வந்துட்டாங்க அப்படின்னா நம்ம வந்து இது பெட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
பெட்டாக படுத்து. ஓ Sofa cum bed.
சோஃபா கம் பெட்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு கலர் வச்சுருக்கேன்.
ஓ இதில் எட்டு கலர் இருக்குது கரெக்டுங்களா?
ஆமாங்க
எல்லாத்துலேயுமே கச எல்லாத்துலேயுமே கலர் கஸ்டமைசேஷன் வச்சுருக்காங்க. எது வேணாலும் பண்ணிக்கலாம்.
சார். இப்போ நம்ம பார்க்குறது கார்னர் சோஃபாங்க.
கார்னர் சோஃபாஸ்
இந்த கார்னர் சோஃபா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அந்த கார்னர்னு அளந்து பார்த்தீங்கன்னா ஏழு அடி இருக்குங்க.
ஏழு அடியோ?
ஆமாங்க, அந்த பக்கம் ஏழு அடி இருக்கும். ப்ளஸ் இந்த த்ரீ சீட்டர் வந்து கொடுத்துருக்குங்க. இந்த பக்கம் த்ரீ சீட்டர், அந்த பக்கம் த்ரீ சீட்டுங்க.
அந்த பக்கம் த்ரீ செட்.
இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எடுத்துக்கலாம்.
ஓ ரிமூவபிள் குஷன் தான்.
ரிமூவபிள். நாளைக்கு வேணும்னா நம்ம வந்து ஒரு அஞ்சு பத்து வருஷம் கழிச்சு நம்ம சேஞ்ச் பண்ணனாலும் பண்ணிக்கலாம்.
சேஞ்ச் பண்ணுற பண்ணிக்கலாம்.
இது என்ன ப்ரைஸ் நீங்கள் இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? நல்ல சார்
சார் என்ன சார் ஒரு நாற்பதாயிரம் நாற்பத்தஞ்சாயிரரூவா?
ஒன்றும் கிடையாதுங்க சார். இது நம்ம சொந்த தயாரிப்புங்க.
ஓகே.
வெறும் இருபத்தோராயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு தரேங்க.
இவ்வளோ பெரிய ஏழு அடி கார்னர்.
ஆமாம், ஏழு அடிக்கான வெறும் இருபத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பதுங்க சார்.
சரி சார். சார் வீடியோவில் அப்படி சொல்லிட்டு நேரில் வந்து அதெல்லாம் கிடையாது.
அப்படி ICON FURNITURE பொறுத்தளவு சார்.
ஏன்னா ப்ரைஸ் அந்த அளவுக்கு ஷாக்கிங்காக இருக்குது.
ஆமாங்க சார். அதாவது கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கிற மிடில் கிளாஸ் ஃபேமிலிஸ் எல்லாம் ஒரு ப்ராடக்ட் வாங்குறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட, நான் மிடில் கிளாஸ் வந்து வந்தவன். ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பெஸ்ட் ப்ரைஸாக கொடுக்கணும். அதனால தான் நான் பதிமூணாயிரம் சோஃபா ஸ்டார்ட் பண்ணுறேன்.
கொடுத்துட்டு இருக்கீங்க. சோஃபா கொடுத்துருக்கு சொல்லிட்டு இருக்கீங்க.
ஆமாம்
ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் இந்த மாதிரி குஷனோட இருக்கு, கார்னர் இருக்குது.
ஆமாங்க சார். இது இது வந்து குஷனோட தான் இருக்குங்க சார். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சூப்பர் வெல்வெட் கிளாத்துங்க.
வெல்வெட் கிளாத்
ஆமாங்க. இது இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் நீங்கள் எவ்வளோ இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள் சார் பார்க்கலாம்.
சார். இதெல்லாம் இந்த மாதிரி வெல்வெட் கிளாத்தோட மெட்டீரியல் வெல்வெட் கிளாத் ஒரு ஐம்பத்தஞ்சாயிரம் அறுபத்தஞ்சாயிரம் வருங்களா?
சார் சார் இதெல்லாம் உள்ள ஸ்ப்ரிங்குங்க, வெல்வெட் கிளாத்து. என்ன ப்ரைஸ்ன்னு நீங்கள் சொல்லுங்கள். அது வந்து ப்ரீமியம், அதாவது பெரிய, அதாவது ஏசி போட்ட ஷோரூமில் நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங்க வெறும் இருபத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு தரங்க.
ஆஹா.
பத்து கலர் இருக்குது இதில்.
இதில் பத்து கலர் இருக்குது.
பத்து கலர் இருக்குது.
ஷே ஸ்ப்ரிங் எல்லாமே தெரியுதுங்க நல்லாவே.
உங்களுக்கு வந்து ஸ்ப்ரிங்குங்க. உட்காந்து பாருங்க பாருங்க ஆக்ஷன் தெரியுதுங்களா? ஸோ அந்த கிளாத்து உள்ளே வந்து மகாகனி ட்ரீட்டட் வுட்டு தான் நான் போட்டிருக்கேன்.
போட்டிருக்கீங்க
ட்ரீட்டட் வுட்டுங்க. நீங்கள் மெயின் பார்ட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா மகாகனி ட்ரீட்டட் வுட்டு தான் போட்டிருக்கேன்.
போட்டிருக்கீங்க.
ஸோ லைஃப் வந்து வுட்டுக்கு மட்டும் நான் அஞ்சு வருஷம் வாரண்டி தரேன் சார்.
அஞ்சு வருஷம் வாரண்டி தரீங்க.
இது பார்த்தீங்கன்னா ரிலாக்ஸ் ராக்கிங் சேருங்க. இந்த சேர் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வெளியில் போயிட்டு வரும்போது இப்போ நீங்கள் வந்து திருப்பி சைல்டுஹுட் டேஸ்க்கு வந்து போகணும்னா இப்போ நீங்கள் வந்து உட்காந்து இந்த கால் வச்சுட்டு நல்லா வந்து நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணீங்கன்னா உங்கள் பாடியில் இருக்கிற கம்ப்ளீட் ப்ரெஷர் வந்து ரிலீஃப் ஆயிரும்.
ரிலாக்ஸ் ராக்கிங் சார்
ஃபஸ்ட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே எனக்கு வந்து பத்து மாடல் நான் வச்சுருக்கேன்.
சூப்பராக இருக்கு. இதில் பத்து மணி தான் இங்கேயும் ஒன்று இருக்கு பாருங்க
ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அது குஷன் இல்லாமல் இது வந்து குஷனோட.
குஷனோட.
ஆமாம், இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை எனக்கு சாஃப்டாக வேணும்னா உங்களுக்கு அதுலேயே வேணாலும் குஷன் போட்டு தரேன்.
ஓகே
இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நீங்கள் தூங்கணும்னு நினச்சிங்கன்னா கூட நான் வந்து கால் வச்சு அப்போ நல்லா ஜாலியாக தூங்கிடலாம்.
நிறையா தூங்கிடலாம். அதே மாதிரி இது காட்டுங்க சார்.
ஆமாம், இது வந்து ஈஸி சேருங்க.
ஈஸி சேர்.
இந்த ஈஸி சேரில் நம்மகிட்ட கிளாத்லேயும் இருக்குது, உட்டன்லேயும் இருக்குது.
ஓகே
இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிளாத்லேயும் வச்சுருக்கேன், இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உட்டன்லேயும் வச்சுருக்கேன்.
உடனே இருக்கிற
ரெண்டு மாடலுமே இருக்குங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா கார்டன் பெஞ்சுங்க சார்.
கார்டன் பெஞ்சு.
இது பார்த்தீங்கன்னா வெறும் ஒன்பதாயிரம் ரூபா தாங்க.
என்ன சார் சொல்கிறீங்க?
ஆமாங்க, த்ரீ சீட்ரு வெறும் ஒன்பதாயிரம் ரூபா தான்.
Wood full wood full wood அஞ்சு வருஷம் வாரண்டியோட.
அஞ்சு வருஷம் வாரண்டி, அகேசியா
சரி சார், இது லாஸ்ட் வீடியோவில் நல்ல ரீச் போயிருந்துச்சு. இன்னும் ஊஞ்சல் இவ்வளோ பெருசு படிச்சிருக்கீங்க ஃபுல்லாமே.
சார். ஆமாம் சார், இது வந்து பார்த்தீங்கன்னா ஊஞ்சலுங்க சார்.
ஓகே
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட்டாக தேக்கு மரத்தாலான ஊஞ்சல். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பேர் நல்லா தாராளமாக உட்காந்து உட்காந்து நம்ம வந்து ஸ்விங் பண்ணிக்கலாங்க.
கம்ப்ளீட் டீக்கு ஸ்விங் பண்ணிக்கலாம்.
இது கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ப்ரைஸு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங் காட்டிக்கு உங்களுக்கு வந்து ரிலாக்ஸ், அதாவது ரீசனபிளான ப்ரைஸில் தான் நான் தரேன்.
ஓகே, சரிங்க,
இல்லை இது போக வந்து வெறும் பலகை மட்டும் வேணும் அப்படின்னாலும் நான் தரேன்.
செஞ்சு தரலாம், அது பண்ணி தரலாம்.
ஆமாம், கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம் சார்.
சரி, இதெல்லாம் என்னங்க?
இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் குழந்தைங்க ஓட்டுற மாட்டு சைக்கிள் கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா டீப்பாய். இதில் மேலே வந்து கண்ணாடி கொடுத்துருவேன்.
டீப்பாய். ஓகே, மாட்டு வண்டி.
அதே மாதிரி இது மாட்டு வண்டி. இந்த மாட்டு வண்டியில் பார்த்தீங்கன்னா மேலே கண்ணாடி கொடுத்துருவேன் சார்.
ஓகே,
இந்த டீப்பாயிலே கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு டிசைன் வச்சுருக்கேன் சார்.
சூப்பராக இருக்குங்க ஒவ்வொன்றுமே.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஐகான் ஃபர்னிச்சரில் நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான ப்ராடக்ட், அதாவது கல்யாண சீர்வரிசை காம்போங்க.
ஓ, அதுவும் பண்ணுறீங்களா?
கல்யாண சீர்வரிசை காம்போ ஒரு, அதாவது ஒரு மர பீரோங்க, ஒரு சோஃபா செட்டுங்க, ஒரு டைனிங் டேபிள், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டீப்பாய்ங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எண்பதாயிரம் ரூபாய்க்கு அக்கேஷியாவில் வந்து தரேங்க.
அப்படி அகேஷ்
அதாவது கட்டிலோட சேர்த்தி, கட்டில் மெத்தையோட சேர்த்தி, மகாகனி கட்டில் மெத்தையோட சேர்த்தி, மகாகனி கட்டில், டைனிங் டேபிள் அக்கேஷியாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மரபீரோ மகாகனி, அப்புறம் சோஃபா செட் அக்கேஷியா, அப்புறம் ஒரு டீப்பாய்ங்க. இது எல்லாமே சேர்த்தி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு எண்பதாயிரம் ரூபாய்க்கு தரேங்க.
எண்பதாயிரம் ரூபாய்க்கு ஒரு
ஸ்ப்ரிங் மேட்ரஸுங்க சார், முக்கியமாக கவனிங்க, ஸ்ப்ரிங் மேட்ரஸ்.
மேட்ரஸ் எல்லாமே டாப் குவாலிட்டி
ஆ ஆமாம், இதே செட்டு தேக்கில் வாங்கிட்டீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாங்க. கம்ப்ளீட் சோஃபா செட்டு தேக்குங்க, மரக்கட்டில் தேக்கு, ஸ்ப்ரிங் மேட்ரஸு, டைனிங் டேபிள் தேக்குங்க, சோஃபா செட்டு தேக்கு, மர பீரோ தேக்கு, எல்லாமே தேக்கு.
எல்லாமே தெரியும்.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பாஞ்சாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் தனித்தனியாக வாங்கினீங்கன்னா ஒன்றரை லட்சத்துக்கு மேலே வருங்க. ஸோ நீங்கள் காம்போ வாங்கிட்டீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு நான் தரேங்க.
ஸோ மொத்த சூப்பர்ண்ணா, சூப்பர்.
கல்யாண சீர்வரிசை காம்போங்க.